ஒர்க் இருந்தனால சரியாக வர முடியல. 2026ல் நம்ம தளபதி விஜய் வந்து சிஎம் ஆக போகிறார். அது உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்குறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். எத்தனை பேர் விஜய்க்கு வந்து ஆதரவு கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத இந்த கமெண்ட் பாக்ஸில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு முன்னாடி நல்லா ஒரு விவாதம் மாதிரி கொஞ்சம் நல்லா போயிட்டு இருந்தது. அது பார்த்தீங்கன்னா சம் டிஸ்டர்பன்ஸ் கரெக்டாக அது நம்ம பேச முடியல, அதனால் கட் பண்ணிட்டு போயாச்சு. ஆனால் ரசிகர்களாகிய என்னத்தையும் சொல்கிறது டென்ஷன் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலையும் கொஞ்சம் ஓரளவுக்கு காம் டவுன் பண்ணி தான் வந்திருக்கேன். என்ன பண்ண போகிறாங்களே, எது திட்ட போகிறோம் அப்படின்ட்டு. ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஓகே, it's okay. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெங்களூரில் உட்காந்துட்டு இருக்குங்க. சும்மா வெட்டியாவது வெட்டியால் ஒரு வேலைக்கு வந்து ஜாப்பில் பாருங்கள் எப்படி உட்காந்துருக்கும் பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்குறதுக்கே பரிதாபமாக இருக்குது. 2026 எலெக்ஷன் அப்போ, அதாவது சொல்கிறேன் 2026ல் வந்து நம்ம விஜய், தளபதி விஜய் வந்து சிஎம் ஆக போகிறார். அப்படி ஆகினார்னா என்னென்னலாம் பண்ண போகிறாரு? அது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த அரசியல்லாம் எப்படி பற்றி தெரியுமா, அந்த அவருடைய வியூகங்கள் அதெல்லாம் பற்றி அவருக்கு நோக்கம் சொல்கிற அந்த நோக்கங்கள்லாம் தெரியுமா அப்படிங்கிறது நம்ம மறக்காமல் அதை சொல்கிறோன்னா அந்த கருத்தை வச்சு தான் ஆகணும். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. நம்ம இப்போ லைவ் வந்து லைவ் போயிட்டுருக்குது. சடனாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டினியூவாக இப்போ லைவ் வந்து நிப்பாட்டக்கூடாது, கண்டினியூ போயிட்டு தான் இருக்கணும். இன்னும் நிறையா வந்து ஏற்கனவே முன்னாடி கொஞ்சம் லைவ் நிப்பாட்டுறதுனால நிறையா மக்களை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்மளும் வந்து கடுப்பில் இருப்பாங்க. பார்ப்போம் இப்போ வந்து கமெண்ட் பாக்ஸில் யார் கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நம்ம வந்து டிவிகே அப்படிங்கிற ஒரு சிஎம், நெக்ஸ்ட்டு சிஎம் வந்து விஜய் அப்படின்னு தான் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கருத்தை பார்த்துட்டு யார் முன் வைக்கிறாங்கன்னு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு சிஎம் வந்து விஜய்க்கு யாருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, எத்தனை பேர் ஆதரவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இல்லை நம்ம எடப்பாடி தான் ஆதரவு கொடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறத, இல்லை அதையும் தாண்டி நம்ம டிஎம்கேக்கு தான் ஆதரவு கொடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறத பார்க்க தான் போகிறோம். லைவ்ல இவ்வளோ இவ்வளோ சமயம் மட்டும் நம்ம எவ்வளோ மக்கள் யாரும் வரலையே. ஓ my God, என்னடா அது, நமக்கு வந்து சோதனை இவ்வளோதானா? பயங்கரமாக இருக்குங்க. என்னடா வாழ்க்கை, நம்ம எதை பற்றி பேசினாலையும் மக்கள் பார்க்க மாட்டேங்கிறாங்களே. ஒரு பரிதாபமாக இருக்குது. எனக்கு என்ன வந்த சோதனை. பேசாமல் நம்ம அந்த இந்த விஷயம்லாம் சொல்கிறது, இந்த நேற்று அதை பற்றி பேசினேன், நேற்று பேசிட்டு அதை இப்போ பேசணும்னு வச்சுக்கோ நல்லா இருக்காது. நிறையா அதுக்கும் நம்ம எஸ்ஐ பிரியன் அப்படி நண்பரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தார். அதுக்கான விஷயங்கள்லாம் நிறைய அப்படி பக்காவாக ஒவ்வொரு விஷயம் நல்லா கமெண்ட் பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதில் அந்த எதுக்காக நடக்குது அந்த விஷயங்கள்லாம் யார், இந்த சமுதாயம் தான் கேடா அப்படிங்கிற மாதிரிலாம் மாற்றிட்டு இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த 2026ல் சிஎம் கண்டிப்பாக விஜய் வருவாரா? அப்படி வந்தால் உங்களுடைய இது என்னவா இருக்கும்? அவர் சொல்கிற ஆதரவு உங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா கண்டிப்பாக வந்தார்னா அந்த மக்களுக்கு வந்து நல்லதை செய்வாரா? இந்த அரசியல் பற்றி அவருக்கு நல்லா தெரியுமா அப்படிங்கிறது. ஏன்னா இத்தனை வருஷம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சினிமா இப்போ இருக்கிற அரசியல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எல்லாமே அது சில தெரியறதில்ல. ஆனால் பட்டு இவர் சினிமா நடிச்சுட்டு வந்து சினிமா ஃபீல்டுலேருந்து அரசியல் ஃபீல்டுக்கு வராரு. செலபாரதி, இலவ பாரதி, சாரி இலவ பாரதி ஹாய் அப்படின்னு ஒன்று கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Hi hi bro. Sorry இளையாவா? கண்ணு தெரிய மாட்டேங்குதுங்க. இந்த செல்லு பார்த்து பார்த்து எனக்கு தெரியும், கண்ணு தெரிய மாட்டேங்குது. இளையா பாரதி அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஹாய் அப்படின்ட்டு. ஹாய். நீங்கள் வந்து உங்களுடைய அதாவது 2026இல் சிஎம்ஐ பற்றி உங்களுடைய கருத்து, அதாவது விஜய் வந்தால் உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கும் அப்படின்னு முன்வைங்க பார்ப்போம். அவருடைய அரசியல் பயணம்ங்கிறது அப்படி வந்தால் எப்படி என்னவா இருக்கும்? அவர் அரசியல் பயணங்கிறது ஒரு சர்க்கார் மாதிரி இருக்குமா இல்லை எப்படிங்கிறது உங்களுடைய கருத்தை முன்வைங்க பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம இளைய பாரதி ஹாய்னு ஒன்றே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதான் சரியாக அந்த கண்ணே தெரியல. ஃபஸ்ட்டு அந்த ஒய்ங்கிறது கொஞ்சம் அந்த கீழே அந்த இது தாங்கிறதுனால கண்ணுக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அந்த மொபைலை பார்த்து பார்த்து கண்ணு பவர் வந்து குறைஞ்சிட்டே வருதுன்னு நினைக்கிறேன். இளைய பாரதி உடனே வந்து டிஎம்கே ப்ரோ அப்படின்ற உடனே கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே ஓகே, இவங்க கமெண்ட் பண்ண விஷயம் ரொம்ப நன்றி தான். ஏன்னா வச்சுக்கோங்களேன், இவங்க திடீர்னு நீங்கள் டிஎம்கே நினைக்கிறதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய கருத்து சொல்லுங்க பார்ப்போம். இளைய பாரதி பார்த்தீங்கன்னா டிவிகே சான்ஸு கம்மி தான் அப்படின்னு ஒன்றே கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் நீங்கள் வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல? அதை பார்த்தீங்கன்னா அரசியல் சேஞ்சு கண்டிப்பாக வரணும்ல. எப்பயும் பார்த்தா நம்ம மாற்றி மாற்றி இதான் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒன்று ஏடிஎம்கே இல்லைன்னா டிஎம்கே இப்படியே நம்ம ஓட்டை வந்து மாற்றி மாற்றி போட்டு போட்டு அவங்க இருக்கிற எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த சட்ட ரீதியாகவும் சரி, அந்த சமூக ரீதியாகவும் சரி, எந்த ஒரு கரெக்டான ஒரு நியாயம் ஒரு நீதி எதுவுமே கிடைக்கிறதில்ல. கண்டிப்பாக இந்த அரசியல் ஒரு டைமாவது நம்ம ஒரு 5 வருஷம், ஒரு 5 வருஷத்துக்கு எப்படி இருந்தாலும் ஒரு ஆட்சி பயணம் மாறதான் போகுது. அந்த 5 வருஷத்துக்கான 2026 கொடுக்கலாம்ல. கேஎஸ்எம்ஆர் எஸ்சி எஸ்டியா நீ அப்படின்ட்டு உடனே கமெண்ட் பண்ணியிருக்காரு. ப்ரோ, இங்கே வந்து நீங்கள் வந்து எஸ்டியா எஸ்சியா எஸ்டியா பற்றி இங்கே வந்து வாக்குவாதம் விவாதம் கிடையாது. அதாவது அரசியல் சேஞ்ச், அதாவது மாற்றம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இதோடைய விவாத மேடை.
ஏலக்காய் சேனல் அது பார்த்தீங்கன்னா கமாண்ட் ஏலக்காய் சேனல் வந்து கமெண்ட் பண்ணிக்காரு அப்படின்ட்டு உடனே கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஓகே, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் அதாவது ஆப்போசிட்டாக தான் இருக்காங்க. அதாவது டிஎம்கே இல்லைன்னா வந்து இரட்டாலை இல்லை நம்ம இதை பற்றி பேசணும்னு வச்சுக்கோங்க, நீ வந்து எஸ்சியா இல்லை எஸ்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே வந்து இந்த அதாவது ஒரு அரசியல் பயணம் அப்படிங்கிறத வந்து ஜாதி மதத்தை பார்த்து வரக்கூடாதுங்க. கண்டிப்பாக வந்து ஒரு சேஞ்சு மாற்றத்தை, அது யார் ஆண்டாலும் சரி, இந்த மக்களுக்கு வந்து நல்லதை பண்ணணும்னு நினச்சா யார் வேணாலும் நினச்சாலும் சரி, அவன் கண்டிப்பாக ஒரு நல்ல இடத்த கொண்டு வந்தால் அது யாரை வேணாலும் இருக்கட்டும், கண்டிப்பாக அது நடக்க தானே தரணும். அதே மாதிரி ஒரு சின்ன உதாரணம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம அதாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம ராஜாக்களும் சரி, இந்த ராஜராஜ சோழன் அந்த மாதிரிலாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது சில பேர் எல்லாமே நம்ம ஆட்சியெலாம் ஆட்சி பண்ணாங்க. அந்த காலத்துலேயே வந்து ராஜாக்கள் எல்லாம் நம்ம சொல்கிறது நாட்டெல்லாம் ஆண்டாங்க. அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அவங்களாம் நீங்கள் என்ன கேஸ்ட்டோ இல்லை என்ன இது அப்படின்னு கேட்டிருக்க மாட்டாங்க. நாம் இப்போ தான் படித்து நாம் இவ்வளோ வந்து ஒரு முட்டாள்தனமாக போய் நீ என்ன ஜாதி அப்படின்னு கேட்கறது வந்து அது தப்பான விஷயம். ஏன்னா கண்டிப்பாக இது ஒரு ஆட்சி வந்து இதுக்கான ஜாதி அப்படிங்கிறது கொண்டு வந்தது காரணம் என்னென்னா, நான் மேபின்னு எப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோ, ஒரு அரசியலா அப்படிங்கிற என்னுடைய கேள்வி. அடுத்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, கேஎஸ்எம்ஆருக்கு அவருக்கு ஒரு ரீசனாக ஒரு வேலு பதில் சொல்லியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் சேனல் ரெட்டாலை அப்படின்னு. அது இளைய பாரதி டிவிக்கே சான்ஸ் கம்மி தான் அப்படின்னு உடனே கமெண்ட் பண்ணியிருந்தார். பார்ப்போம் அடுத்தது இன்னும் யார் யார் வந்து டிவிகேக்கு வந்து ஆன்சர் நல்லா கிளியராக கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. இப்போ தான் கம்மியாக தான் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு மேபின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், 100% வந்து கண்டிப்பாக டிவிகே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக எல்லா இளைஞர்களும் சரி இப்போ கொஞ்சம் மாறிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. சமூக ரீதியிலும் சரி, நிறையா அட்டூழியங்கள், நிறையா அதாவது சீர்கேடு, அரசியல் சீர் சொல்கிறது இந்த எல்லாம் சீர்கேடு நடந்துகிட்டு இருக்குது. அதெல்லாம் நடக்க அரசியல் கண்டிப்பாக மாற்றம் வரும்னு நான் நினைக்கிறேன். 2026 மிக ஒரு அரசியல் போராக நடக்க போகுது. அதுக்கான முன்கூட்டியே கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் இருக்குது. அந்த 4 மாதத்துக்குள்ளே எக்கச்சக்கமான மாநாடுகள், அந்த மாநாடு அசந்த கூட்டமெல்லாம் இன்று மாநாடு நடத்தி கொண்டு இருக்க தயாராக இருக்கிறது. இந்த அரசியலை பார்த்து பயந்த கூட்டங்களெல்லாம் இன்னைக்கு கூட்டணிகள் எல்லாம் கைகோர்த்து நாமல் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு களத்தில் இறங்கிறார்கள். 2026இல் அந்த களத்தில் இறங்கும் 3 கட்சிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட நம்ம துரிய சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், மகாபாரதத்தில் மாதிரி தாங்க. அதாவது துரியோதனன், கர்ணன், அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குரு துரோணர் அப்படின்னு அப்புறம் ஒரு 3 பேர் இருப்பாங்க. சேனல் சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து மகாபாரத பக்கா பலமாக இருப்பாங்க. அதாவது துரியோதனுக்கு 3 பேர் பக்க பலமாக இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த அரசியல், அதாவது சிஎம் பதவியை காப்பாற்றுறதுக்கு, அதாவது பதவி சீட்டுக்கு வர்றதுக்காக நிறைய இத்தனை பேர் இருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. 1 1 1 and only me TVK அப்படின்னு உடனே கமெண்ட் பண்ணிக்காரு. பார்ப்போம். உடனே டிவிகே வந்து கமெண்ட் பண்ணிக்கிறாரு, கப்போட வந்துக்காரு. உடனே கோபால் நீ வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணிக்காரு. கோபால் உங்களை வச்சு செய்ய போகிறேன் அப்படின்னு உடனே கமெண்ட் பண்ணிக்காரு. ஓகே ப்ரோ, நீங்கள் வந்து வச்சு செய்கிறதுக்கு நம்ம ஒன்றும் சிறப்பு ஒது கிடையாது. நீங்கள் என்ன வேணாலும் பதில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக மட்டும்தான் பதில் இங்கே சொல்லப்படும். நீங்கள் தவறான கேள்விக்கு நான் வந்து ஆன்சர் பண்ண முடியாது. கோபால் கோபால் அப்படின்னு ஒரு இமோஜின் போட்டு தள்ளி விட்றாரு. பார்ப்போம் அவருக்கான பதில் என்ன கிடைக்குதுன்ட்டு. இது பண்ணி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம கோபால் வந்து நிறையா நல்ல விஷயம் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அது பார்த்தீங்கன்னா ஐசு அவங்களும் நல்லா கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஹரிஸ் ஹாய் அண்ணா அப்படின்ற உடனே கமெண்ட் பண்ணியாரு. ஹாய் ஹாய் இசைப்பிரியன் வந்துட்டாரு, நம்ம தலைவர் வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி. இசைப்பிரியன் அதாவது வணக்கம் நண்பரே, மதிய உணவு சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிட்டாச்சு நண்பரே, நீங்கள் சாப்பிட்டீங்களா இசைப்பிரியன்? நீங்கள் வந்து உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். ஏன்னா இவரு தான் கரெக்டான ஒரு ஆன்சரும் ஒரு நல்ல ஒரு இது பதிலும் பண்ணிட்டு இருக்கிறாரு. இசைப்பிரியனுக்கான ஒரு கேள்வி, அதாவது 2026இல் தளபதி விஜய் சிஎம் பற்றி உங்களுடைய கருத்து என்னவோ சொல்லுங்க பார்ப்போம். ஆட்சி மாற்றம் நடந்தால் உங்களுக்கு ஒரு என்ன நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அது கோபால் சாரி, டபுள் மீனிங் எல்லாம் பேச மாட்டேன். ஓகே ஓகே ப்ரோ, நீங்கள் எப்படி நீங்கள் நல்லா சொல்கிறது பேசண்டா எப்படி நாங்கள் கேட்குற கேள்விக்கு நான் ஆன்சர் பண்ணுவோம். நீங்கள் டபுள் மீனிங் எல்லாம் பேச வேண்டாம், நீங்கள் இப்படி நார்மலாக எப்படி இருந்தாலும் பேசுங்க. ஹரிஸ், நான் உங்ககிட்ட ஒரு என்ன சொல்ல ஈக்குவேஷன் கேட்குறேன், நீங்கள் சொல்லணும், ஓகேவாண்ணா? கேளுங்க ஹரிஸ், கரெக்டான பதிலை கேளுங்க, தப்பான நீங்கள் கேட்க வேண்டாம். அதாவது இந்த விவாத மேடை சொல்கிறேன்னா அது ஒரு விவாத மேடை கிடையாது. 2026ங்கிறது எலெக்ஷன் இல்லை சிஎம் நம்ம தளபதி வந்தால் உங்களுடைய கருத்து என்னவா இருக்குன்னு தான் ஒரு கேள்வி, அதுக்கான ஆன்சர் மட்டும் பண்ணுங்கள். கோபால் கோபால் சரி, டபுள் மீனிங்லாம் பேச மாட்டேன் அப்படின்னாரு. ஹரிஸ் உடனே கமெண்ட் பண்ணிக்காரு, ஸ்கூலில் வாங்கின அப்போ சாரி ஸ்கூலில் வாங்கின பனிஷ்மெண்ட்டு பற்றி சொல்லுங்க அண்ணா. பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஸ்கூலில் வாங்கின பனிஷ்மெண்ட்டுங்களா ஹரிஸ்? நான் வாங்காத பனிஷ்மெண்ட்டே கிடையாது. ஒரு டைம் என்ன பண்ணுவோம், அசைன்மெண்ட்டை எழுதாமல் போயிட்டு சொல்கிறோம், ஃப்ரெண்டோட நோட்டு பேப்பர் பார்த்து அவருடைய இது இருக்குன்னு நினைக்கிறேன், முன்னாடி அந்த நம்ம பேர்லாம் எழுதி வச்சுருப்போம், அதை கிழிச்சிட்டு அசாத அந்த ஃபெஃபிகோ சொல்கிறதுனா ஃபெவிகால் பசையை வாங்கி அந்த என்னுடைய நேம்லாம் எழுதி அதை அப்படியே ஒட்ட வச்சு கொடுக்குறதுலாம் என்ன மாதிரியே அதெல்லாம் கொடுத்துருக்கேன். அதை கண்டுபிடிச்சி சரியாலாம் அடி எப்படி சொல்கிறதுனா அப்படியே பின்னாடி பட்டர்ஸ்லாம் அடி விழும், அப்படியே புகை பறக்கும். நம்ம இசைப்பிரியன் ஒன்றே அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், அவர் எங்கேயோ போயிட்டார். கோபால் கோபால் அப்போ நான் இல்லையா?
அப்படின்னு கேட்டிருக்காரு. நீங்கள் சொல்லுங்கள் கோபால், உங்களுடைய கொஸ்டின் நீங்கள் ஒரு கேள்வி கேளுங்க, அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். அதுக்கு இசைப்பிரியன் இங்கே ஒரு கேள்வி சொல்லியிருந்தேன் அவர்கிட்ட, இங்கே அவரும் காணோம். கோபால் கோபால் எத்தனாவது படித்து இருக்கீங்க அப்படின்னு ஒன்று கமெண்ட் பண்ணிக்காரு. நீங்கள் நான் படித்து முடிச்சதெல்லாம் 12வது முடிச்சுட்டு காலேஜ் பிஏ இங்கிலீஷ் பண்ணேன். ஒரு 6 மாதமாக போனேன். அதுக்கப்புறம் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டேன், காலேஜே வேணாம்னு டிஸ்கவுண்ட் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ இருக்கிற இடம் பாருங்கள், படு கேவலமாக இருக்குது. ஏன்டா காலேஜ் போகல, ஏன்டா படிக்கலை அப்படின்ட்டு இப்போ வருத்தப்படுறேன், ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். எல்லாம் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், பட்டாதான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழி இருக்கும். நான் பட்டுட்டு இருக்கிறேன், எனக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு. ஹரீஸ், எத்தனை அடி அப்படின்னு, அதெல்லாம் எக்கச்சக்கமான அடி ஹரீஸ் ப்ரோ. அதெல்லாம் கணக்கே நம்ம எண்ணவே முடியாது. அடி வாங்காத நாளே கடை ஸ்கூலுக்கு போனால் அதெல்லாம் பயந்துட்டுலாம் நாங்கள் கட் அடிச்சுட்டு அதெல்லாம் போயிருக்கோம். ஹரீஸ், உங்கள் ஏஜ் என்ன அப்படின்னு ஒன்று கமெண்ட் பண்ணிங்க. என்னோடய ஏஜ் பார்த்தீங்கன்னா 30. இசைப்பிரியன், இருந்தாலும் நண்பரே உங்கள் கேள்விக்கு நான் பதில் அளிக்க விரும்புகிறேன். ஓகே ப்ரோ, நீங்கள் சொல்கிறது கண்டிப்பாக உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுங்கள் பார்ப்போம். உடனே இசை சொல்கிறது ஏன் திடீர்னு வந்து இசைப்பிரியன் வந்து மெசேஜ் டெலிட் பண்ணுறதுன்னு தெரியல. ஹரீஸ், தோப்புக்காரனா போட்டிருக்கீங்களாண்ணா?